ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதுல காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபார பணிகள் இன்னைக்கு எப்படி இருக்கும், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்றதுனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுனால வாய்ப்பு கிடைக்கும். அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலுடன் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் பத்தாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு பெருமை மிக்க ஒரு அற்புதமான உற்சாகமான ஒரு நாளுங்க. நிறைய வழியில உங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு மற்றும் புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் பெருமைப்படக்கூடிய வகையில உங்க காரியங்களில் நிறைய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் மனதில் வந்து தன்னம்பிக்கை வந்து தளர விடக்கூடாதுங்க. முடிந்த அளவுக்கு கூடுமான தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் உங்கள் வசமாகுங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உங்க சொந்த பந்தங்கள் வழியில நீங்க பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத சில கனவுகள் இன்னைக்கு உங்களுக்கு மனதுல வந்ததுனால கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாம். அதை நினைத்து கொண்டு நேரத்தை விரயமாக்க வேண்டாம். திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயணங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் லாபகமாக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு அலைச்சல் அதிகரித்து விடும். பயணங்களின் போது கொஞ்சம் கூடுதல் திட்டமிடல் தேவைங்க. வியாபாரத்தை இடமாத்தலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணம் இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஆண்டாள் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆண்டாள் வழிபாடுக்கு இன்றைய தினம் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து நல்ல உற்சாகத்தை தருதோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தமான காரியங்களில் ஈடுபட்டு இன்றைய தினம் நல்ல ரிலாக்ஸேஷனை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அது உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு இதமாக நல்ல ஒரு வெற்றியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள் தான் உங்களுக்கு உருவாக்கி தரும். அதனால எந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் தாராளமாக நிறைய செய்யுங்க. இன்றைய தினம் நாளோட பிற்பகுதியில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பண வரவுகள் வரும். இன்றைய தினம் உங்களை சந்தோஷப்படக்கூடிய செயல்களை செய்யும் போது நீங்க அற்புதமான ஆனந்தத்தை பெற்று நீங்க மற்றவர்களுக்கும் அதை வந்து நீங்க பரப்புவீங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மற்றவங்க விஷயங்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி தாங்க இருக்கணும். மற்றவங்க தனிப்பட்ட விஷயங்களை நீங்க மூக்கு நுழைக்க கூடாது நண்பர்களே. சிறந்த ஒரு மகிழ்ச்சியை நீங்க அனுபவிக்க உங்களுக்கு கண்டிப்பாக யாருடன் வம்பு தும்புக்கு போகாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். யார் உங்க வளர்த்தி வழியில வந்து குறுக்கிட்டாலும் சரிங்க, நீங்க பணிவோடு தான் நடந்துக்கணும். யார்கிட்டையும் வந்து எந்த விதமான சண்டை சச்சரவும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் பணிவுடன் சார்மிங்காக அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. எப்படி அமைதியா இருந்து காரியங்களை சாதிக்கிறது அப்படின்ற மந்திரத்துடைய ரகசியம் உங்களுக்கு தெரியும். அது நீங்க சிறப்பாக இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வழியில யார் குறுக்கிட்டாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. அனைவர் கூடவும் வந்து நீங்க அன்பு செலுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய அன்பு திரும்ப கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலர் எந்த அளவுக்கு உங்களை லவ் பண்றாரு அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி உங்க காதலர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கையில சிறப்பான திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு எனர்ஜியை பெற முடியும். நல்ல சக்தி இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மூலமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஊக்கத்தை உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு கொண்டு வந்து தருவாருங்க. யாரு கூடயும் பழகும்போது அனுசரித்து போனீங்க அப்படின்னா, அன்பு செலுத்துனீங்கன்னா அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சிறந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு அலுவலக பணிகளில் செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் கூட பழகும் போது கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களோட கடமைகள்ல என்னென்ன இருக்கோ, கடமைகள் இருக்கக்கூடிய தடைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க கண்டிப்பா கண்டறிவீங்க. உங்க கடமைகளை நிறைவேற்றுவதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இழுபறியான சூழ்நிலை எல்லாமே இப்போது மறைந்துவிடும். அதனால கண்ணும் கருத்துமாக உங்க கடமைகளை முடித்து நல்ல ஒரு செல்வாக்கை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதில் இறை வழிபாடுகள் குறித்த என்ன ஓட்டங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். அதனால ஆண்டாள் வழிபாடு இன்னைக்கு செய்வது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் புதிதாக வீடு கட்டணும் அல்லது கட்டின வீட்டை வாங்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்க கனவு வந்து நிஜமாகக்கூடிய வாய்ப்பு அதன் மூலமாக உருவாகும். ஏன்னா சொந்த வீடு அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்கலாம். அந்த மாதிரி கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். வீடு வாங்குறதுக்கு முயற்சி மேற்கொண்டால் அதற்கான நல்ல ஒரு ரிசல்ட் நீங்க கண்டிப்பாக பெற முடியும். நீங்க முயற்சி செய்து பாருங்கள். சிறந்த வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல வளர்ச்சி உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நாள். நல்ல அன்பு கூடுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. இந்த தினம் தேவையில்லாத விஷயங்களை குழப்பங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்க மனதில் வைத்துக் கொள்ளாம உங்க வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். தன்னம்பிக்கை தேவை. பெருமைமிக்க நல்ல வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு வேற லெவலில் நல்லா கெத்து கொடுங்க. குறிப்பாக உங்கள் சொந்த பந்தங்கள் மத்தியிலும் உங்கள் நண்பர்கள் மத்தியிலும் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போக மாட்டீங்க. இந்த தினம் உங்களுக்கு அனுசரித்து போவதன் மூலமாக நீங்கள் நினைச்சு பார்க்காத உதவிகளும் கிடைக்கலாம். சுபகாரியங்கள் தொடர்பான ஐடியாக்கள் நிறைய உங்கள் மனதில் இன்னைக்கு உதயமாகும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். கொஞ்சம் இன்றைய தினம் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா போதுமானதுங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழப்பங்கள் வரலாம். அல்லது உங்களுக்கு இயல்பாகவே வந்து மனதில் சில குழப்பங்களை உருவ உருவாக்கக்கூடிய சூழல் ஏற்படலாங்க. அந்த மாதிரி சூழலில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல நம்பகத்தன்மை வாய்ந்த நல்ல எக்ஸ்பர்ட் யாராவது உங்க கூட இருந்தாங்கன்னா அவங்களோட ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அப்படி திடீர் பயணங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் அந்த பயணங்களின் போது கொஞ்சம் விழிப்புணர்வோட திட்டமிட்ட செயலாற்றங்கள் உங்களுக்கு அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் மற்ற உதவி நாடுங்கள் உங்களுக்கு மனத்தெளிவு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. இன்னைக்கு பெருமைமிக்க நல்ல தருணங்கள் உங்களுக்கு அமையும். ஏன்னா நிறைய காரியங்கள் உங்களால் வந்து வெற்றிகளை பெற முடியும். அந்த வெற்றிக்கு அடித்தளமாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை. ஸோ அந்த மூன்றாம் கையின் மூலமாக தான் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். பெருமைகள் வந்து சேருங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.